சொந்தமும் வேண்டாம் பந்தமும் வேண்டாம் அத்தனை நீயும் வெறுத்தாயே. தமிழ்நாட்டு மக்களுக்காக தங்க தலைவி நீ வாழ்ந்தாயே. பல சவாலை எதிர்த்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அழகு கண்மணி. பல சவாலை எதிர்த்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு தங்க தாயினி. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, தாயை நீங்கள் இல்லாத இடமே இல்லை. தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, நீங்கள் இல்லாத இடமே இல்லை. தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, நீங்கள் இல்லாத இடமே இல்லை. தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா. ஏழை பசி தெரிந்து கொண்டு அம்மா உணவை திறந்தாய் தாயே. ஏழை கைகள் வலிக்கும் என்று மிக்சி கிரைண்டர் தந்தாய் தாயே. ஏழை நிம்மதியை உறங்குவதற்கு அம்மா பேனை கொடுத்தாய் அம்மா. ஏழை நிம்மதியை தூங்குவதற்கு அம்மா பேனை கொடுத்தாய் அம்மா. இத்தனை சாதனை செய்த தாயே நீ எங்களை விட்டு பிரிந்தாய் அம்மா. இத்தனை சாதனை செய்த தங்கத்தாயே நீ எங்களை விட்டு பிரிந்தாய் அம்மா. பல சவாலை எதிர்த்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அழகு கண்மணி. பல சவாலை எடுத்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அன்பு தாயினி. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, தாயினி இல்லாத இடமே இல்லை. தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா. விவசாய மக்களுக்கு பட்டா உரிமை தந்தாய் தாயே. விவசாய மக்களுக்கு பட்டா உரிமை தந்தாய் தாயே. தமிழ்நாட்டு மக்களை உங்கள் கண்கள் போல காத்தாய் தாயே. தமிழ்நாட்டு மக்களை உங்கள் கண்கள் போல காத்தாய் தாயே. இத்தனை சாதனை செய்த தாயே நீ எங்களை விட்டு சென்றாய் அம்மா. இத்தனை சாதனை செய்த தாயே எங்களை விட்டு சென்றாய் தாமா. அடுத்த ஒரு ஜென்மத்திலே நீ பிறக்க வேண்டும் அம்மா. அடுத்த ஒரு ஜென்மத்திலே புரட்சி தலைவி அம்மா நீ பிறக்க வேண்டும் அம்மா. பல சவாலை எதிர்த்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அழகு கண்மணி.
பல சவாலை எதிர்த்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு தங்கத்தாய் நீ. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, நீங்கள் இல்லாத இடமே இல்லை, தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, தாயே நீ இல்லாத இடமே இல்லை, தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா,
பிலிக்ஸ் நல்லா மனப்பாடம் வச்சிருப்பாரு.
அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, நீங்கள் இல்லாத இடமே இல்லை, தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா. படிக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் லேப்டாப்பை தந்தாயம்மா, பிள்ளைகள் கால்கள் வலிக்குது என்று சைக்கிளை நீ தந்தாயம்மா. இத்தனை சாதனை செய்த தாயே நீ எங்களை விட்டு பிரிந்தாயம்மா. இத்தனை சாதனை செய்த தாயே நீ எங்களை விட்டு பிரிந்தாயம்மா. அடுத்து ஒரு ஜென்மத்திலே நீ எங்களுக்கு வேண்டும் அம்மா. அடுத்து ஒரு ஜென்மத்திலே தமிழ்நாட்டை காக்க நீங்களும் மீண்டும் பிறக்க வேண்டும் அம்மா. பல சவாலை எடுத்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அன்பு கண்மணி. பல சவாலை எதிர்த்து வந்த இரும்பு பெண்மணி, தமிழ்நாட்டு மக்களுக்கு தங்கத்தாய் நீ. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, தாயே நீ இல்லாத இடமே இல்லை, தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை. அம்மா அம்மா புரட்சி தலைவி அம்மா, தாயே நீ இல்லாத இடமே இல்லை, தமிழக மக்கள் உங்களின் பிள்ளை.